வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோக்கு புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்ன வீடியோன்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, அன்றைக்கி வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். அந்த ஆட்டோ வந்து பெயிண்ட் அடிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லோ பெயிண்ட் எல்லாம் அடித்து கண்ணாடியெல்லாம் மாட்டியாச்சு. கண்ணாடியெல்லாம் மாட்டிச்சு அடித்து மாட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, உள்ளே எல்லாம் கலர் ஏற்றி, அன்றைக்கி இந்த உள்ள கலர் ஏற்றல இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ள ப்ளூ, இதில் ஆரஞ்சு, வீலுக்கு எல்லாத்துக்கும் அடித்தாச்சு. எல்லாத்துக்கும் அடித்து கூண்டுக்கு எல்லாத்துக்கும் அடித்து எல்லாமே வண்டி வேலை முடிஞ்சுது. இப்போ இந்த ஒரு கொஞ்ச நேரத்தில் வண்டி வந்து நான் எடுத்துகிட்டு சென்னைக்கு வந்துடுவேன். பாருங்கள், இந்த பாருங்கள், வண்டி வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சுது. மட்காடு எல்லாமே அடித்து வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் மக்காடு எல்லாம் மாட்டிட்டு வண்டி வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெயிண்டிங் வேலை கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். ஓகே,
அது எடுக்கானுங்களா? டென்த்து மார்க் ஷீட் கேட்குறானுங்க.
கையில் என்ன பண்ணுறது?
ஆஹா, டென்த்து பாஸ்ன்றாங்க, அவங்க ஃபெயில் கேட்குறாங்க. என்னப்பா ஃபெயில் கேட்குறீங்க?
நீ என்ன சொன்னா மார்க் ஷீட் டக்குன்னு.
அதான் டென்த்து மா பாஸு மார்க் ஷீட் கேட்குறாங்க.
எவ்வளோ தான் மார்க் ஷீட்?
அவன் டென்த்து பாஸ் தானே இருக்கிறான்.
நெக்ஸ்ட் சேர்த்து யாருன்னா பசங்க பார்த்து பயிர்
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ வந்து என்னோடய இந்த மட்காடு தான் அடித்து வச்சுக்கிறாங்க பாருங்கள். மட்காடு பெயிண்ட் அடித்து மட்காடு மாட்டணும். இப்போ வந்து அன்னைக்கு நீங்கள் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சைட்ல எல்லாம் பெயிண்ட் அடிக்காமல் இருந்திருக்கு. இப்போ வந்து சைட்ல எல்லாம் அடிச்சிருக்கு பாருங்கள். சைட்ல எல்லாம் அடித்து ஃபுல்லாகவே அடிச்சிருக்குது. இதில் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உள்ளே வந்து இந்த இதில் உள்ள கீழே வந்து இதில் வந்து ப்ளூ, இது வந்து அந்த ஒரு மாதிரி பிங்க்கு, ரெட்டு ரெட்டு சேர்த்த பிங்க்கு, ஸ்டேரிங் வந்து க்ரீனு, இதெல்லாம் க்ரீனு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், எல்லாத்தையும் அடித்து வச்சுருக்கு. மட்காட்டுக்கு எல்லாத்துக்கும் அடித்து வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. இப்போ எல்லாத்தையும் மட்காட்டு எல்லாத்தையும் மாட்டிட்டு நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு வர வேண்டியது தான். பாருங்கள், எல்லாத்தையும் மட்காடெல்லாம் மாட்டணும். இப்போ மாட்டிட்டு எடுத்துகிட்டு வர வேண்டியது தான். பின்னாடி எல்லாமே எல்லாமே பெயிண்டிங் வேலை கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சுது பாருங்கள். அன்னைக்கு நீங்கள் அந்த அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உள்ளே எல்லாம் அடிக்காமல் இருந்திருக்கேன், ஃபினிஷ் பண்ணாமல் வெளியில் எல்லோ மட்டும் தான் அடிச்சிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் அடித்தாச்சு. வீலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வீலுக்கு வீலுக்கு பிங்க இது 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 ரோஸ் கலர் அடிச்சிருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். வீலுக்கு எல்லாத்துக்குமே பெயிண்ட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இங்கே கீழேயும் இந்த பார்த்தீங்கன்னா கீழேயும் அடித்தாச்சு. எல்லா வேலையும் வந்து கண்ணாடியும் இப்போ மாட்டியாச்சு. கண்ணாடியும் மாட்டியாச்சு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் நான் வண்டி அந்த சைடில் மட்காடெல்லாம் மாட்டிட்டு வண்டி வந்து எடுத்துகிட்டு வர வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். நீங்களும் யாராவது இந்த பெயிண்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால் கூவத்தூர் காத்தாங்கடை. காத்தாங்கடை தாண்டி வந்து கொஞ்சம் தூரம் லெஃப்ட்டில் உள்ளே வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சிம்பு பெயிண்ட் செட்டு கேட்டிங்கனால நீங்களும் யாராவது பெயிண்ட் அடிக்கணும்னு சொல்லி சொன்னால் அடிக்கலாம். நீங்கள் வந்து பெயிண்ட் அடிக்கணும் நீட்டாக இது பண்ணணும்னா டைம் கொடுத்து இது பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து நல்லா நீட்டாக பெயிண்ட் பண்ணி தருவார். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனுடனே பார்க்க முடியும். ஓகே மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.